ஹலோ விவேஸ் அனைவருக்கும் வணக்கம் மகாராசியின் பலம் மற்றும் பலவீனம் இந்த ராசியின் அதிபதி சனீஸ்வரன் ஆகா இந்த ராசிக்காரால் தான் இருக்கிற பன்ன ராசிகளிலேயே மிகவும் ஒழுக்கமான மற்றும் பொறுப்பான ராசிக்காரர்கள் ஆவார் இவர்களுக்கு பிடித்த வேலை கிடைப்பதில் பெரிய அளவில் பிரச்சனைகள் இருக்காது இவர்களுடைய பொழுதுபோக்கே இவர்கள் செய்யும் வேலைகள் தான் இவர்களுக்கு பிடித்தது வேலைதான் இதிலிருந்தே இந்த ராசிக்காரர்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம் இவர்களுக்கு தொடர்ந்து வேலை வாய்ப்பது பிடிக்கும் ஆகவே வாழ்வில் மெல்ல மெல்ல நல்ல உயரத்தை அடையாமல் இருக்க மாட்டார்கள் இவர்களுக்கு அடுத்தவருடன் போட்டி போடுவது பிடிக்காது மாறாக இவர்கள் இவர்களுடைய போட்டி போட்டு முன்னேறுவர் இவர்களுடைய பலவீனம் ஓய்வு இவர்கள் ஓய்வில்லாமல் வைப்பவர்கள் அதனால் இவர்களுடைய மனம் விரைவில் விரக்தி அடைந்துவிடும் இதற்காக இவர்கள் தியானம் மற்றும் நல்ல உறக்கம் ஆகியவற்றை எடுத்தாலே விரைவாக புத்துணர்ச்சி விடுவார் இதில் அதிர்ஷ்டம் மகராஜ்காரர்களின் நல்வாழ்வுக்கான அதிர்ஷ்ட குறிப்புகள் ஒன்று சாப்பாட்டிற்கே கஷ்டப்படும் ஏழைகள் பிச்சைக்காரர்களுக்கு வாழைப்பழம் பருப்பு ஸ்வீட் தானம் செய்ய விபத்துக்கள் எதிர்பாராத ஆபத்துகளிலிருந்து காக்கும் இரண்டு ஆண் பெண் யாராக இருந்தாலும் கணன் அல்லது மனைவி தவித்த பிறருடன் தவறான தொடர்பு கொள்ளவோ அல்லது அதற்காக முயற்சிக்கவோ கூடாது இது பிற்கால வாழ்வில் கொடிய தரித்திரத்தை உண்டாக்கும் மூணு பாலும் சீனியும் கலந்து ஆலமர வேரில் விடவும் அதிலிருந்து மண் எடுத்து நெட்டியில் இட்டுக்கொள்ள செல்வவளம் நிறைந்த வாழ்வு கிடைக்கும் நான்கு கேது கிரகத்துக்கு சாந்தி செய்து கொள்ளவும் ஐந்து நாற்பத்தெட்டு வயதுக்கு பின் வீடு கட்டுவது நல்லது அதற்கு முன் வீடு கட்டுவது அதிர்ஷ்டமல்ல ஆறு கருப்பு நீலம் மற்றும் ரோசு நிற ஆடைகளை தவிர்க்கவும் ஏழு ஏதேனும் ஒரு சனிக்கிழமை கொஞ்சம் பால் மற்றும் வெள்ளி நாணயத்தை கிணற்றில் போடவும் இது துரதிர்ஷ்டத்தை நீக்கி வாழ்வில் வளம் சேர்க்கும் எட்டு கிழக்கு நோக்கிய வாசலில் உள்ள வீடு அதிர்ஷ்டகரமானது இந்த இளைய வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் வாழ்க்கையில் எளிதாக அதிசத்தை அடைய இயலும் அதே நேரத்தில் ஜாதகத்தை மிகவும் நுட்பமாக பார்க்க வேண்டும் மிகவும் நுணுக்கமாக பார்க்க வேண்டும் இல்லை என்றால் இப்படி தான் உறவை பிரித்த ஜாதகம் எப்படி ஒவ்வொரு மனித மனமும் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்துடனே செயல்படுகிறது நாம் விருப்பப்படுவது நடந்தால் சந்தோஷமும் அது நடக்காவிட்டால் துக்கமும் அடைகிறோம் சில நேரங்களில் சாஸ்திரங்களை பற்றி தவறான கண்ணோட்டத்திலே இருக்கிறோம் மனம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நடக்க வேண்டியது விதிபடியே தீரும் ஆனால் இதில் நமது செயலாற்றல் எவ்வளவு என்பதை நாம் வரையறை செய்து கொள்வதே இல்லை இது ஒரு சமையல்காரரின் நீண்ட நடிய கனவை பற்றிய விஷயம் அந்த காலகட்டத்தில் ஜோதிடத்தை பற்றி நான் அதிகம் பேச்சு கொண்டது நேரம் சென்னை பாத்தசாரி கோயில் வாசலிலே என் வரவுக்காக ஒரு சாமியார் காத்துக்கொண்டிருப்பார் நீண்ட வெண்மையான தாடி நெற்றியில் பெரிதாக நாமம் கனமான பூநூல் காசி வஸ்திரம் தோளில் பை அமைதியான கண்கள் வயிறு அவரது பசியை ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்கும் நம்மை பார்த்தவுடன் ஏதோ வளரை பார்த்தது போல எழுந்து வேகமாக வருவார் கணிதத்தில் மேதையான அவர் ஜோயிடத்தை பற்றி நிறைய ஆராய்ச்சி செய்தவர் என்னை விட கிட்டத்தட்ட நாற்பது வயது பேர் அந்நேரம் பாத்தசாரதி கோயிலில் கூட்டம் இருக்காது பின்பக்க மண்டபத்தில் நானும் அவரும் இன்னும் பலரும் அமர்ந்து பேசிக்கொண்டிருப்போம் அப்போது சமையல் வேலையில் இருந்த ஜோயிடமும் தெரிந்த ரங்க ஐயங்கார் அறிமுகமானார் அவருக்கு வீடு தாம்பரத்தில் இருந்தது அதனால் தாம்பரமாமா என்று நாங்கள் அழைப்போம் சமையல் தொழில் செய்பவர் ஜோயிடத்தை பகுதி நேர தொழிலாக கொண்டிருந்தார் அன்று ஞாயிற்றுக்கிழமை என்று நினைக்கிறேன் சாமியாரிடம் பேசிக்கொண்டிருந்தபோது தாம்பரம் அம்மா வந்தார் வெற்றிலை போட்டிருந்தவர் சுவராசியமாக வந்து அமர்ந்தார் ஆலயத்தினுள் வெற்றிலை போடுவது தவறு என்று சாமியார் பேச ஆரம்பித்தார் இல்லை இல்லை வெற்றிலையை வெளியே போட்டு கொண்டு வந்தேன் என்று கூறினார் பின்னர் நல்ல செய்தி ஒன்று சொல்ல வந்தேன் என்றவர் மிகப்பெரிய தொழிலதிபரின் பெயரை குறிப்பிட்டு அவர் பையன் ஜாதகத்தை பார்த்தேன் அவனுக்கு பதினஞ்சு வயசு ஆகிறது இலக்கணம் குரு சுக்கிரன் உச்சம் ரிஷபராசியில் பிறந்துள்ளார் என்று நிறுத்தினார் இதில் என்ன ஆச்சரியம் என்றேன் என் மகனும் அதே வருஷம் அதே மாதம் அதே தேதி அதே நேரத்தில் பிறந்துள்ளான் இரண்டு ஜாதகங்களும் துல்லியமாக ஒன்றாக உள்ளது ஆமாம் என் மகனுக்கும் அவனுக்கும் ஒரே ஜாதகம் தொழிலதிபர்கள் மகனின் ஜாதகத்தை பார்த்தவர்கள் பையன் மிகப்பெரிய மனிதனாக வருவான் பலரை வேலைவாங்க திறன் படைத்தவன் கடல் கடந்து வெளிநாடு பிரயாணம் சென்று வருவான் இவனால் தகப்பனாருக்கு பேரும் புகழும் கிடைக்கும் என்று கூறினார்கள் நானும் அதேபோல்தான் கணித்துள்ளேன் உங்களது அபிப்பிராயத்தை சொல்லுங்களேன் என்றார் சாமியாரோ எல்லாம் கடல் விட்ட வழி என்று கூறிவிட்டு மேலும் எதுவும் சொல்லவில்லை என்னிடம் தன் மகன் ஜாதகத்தைப் பற்றி சமையல்காரர் பேசினார் அவரிடம் நீங்கள் பாசந்தி புலியோதரை சிறப்பாக செய்கிறீர்கள் உங்களைப் போன்று சமையல் தொழில் தெரிந்தவரை பார்க்க முடியாது ஜோதிடத்தை பற்றியும் நன்றாக பேசுகிறீர்கள் என்று சில பல புகழ்ச்சிகளை எடுத்துரைத்தேன் ஆனால் அவர் விடாபிடியாக என் மகன் ஜாதகத்தை பற்றி கூறுங்கள் என்றார் உங்கள் மகன் ஜாதகத்தை பற்றி கூறுவதாக இருந்தால் நீங்கள் கூறுவது போல் சிறப்பாக இருப்பான் வேறு அபிப்பிராயம் சொல்வதற்கில்லை பின்னால் சில விஷயங்கள் பேசலாம் என்று எழுந்துவிட்டேன் சாமியார் தாடிய கைகளை உருவி கொண்டு என்னை அர்த்தத்துடன் பார்த்து சிரித்தார் நான் எந்த முகமாற்றமும் இல்லாமல் அமைதியாக இருந்து கோயிலை சுற்றி வர ஆரம்பித்தேன் ஏழு எட்டு ஆண்டுகள் கடந்திருக்கும் என்று நினைக்கிறேன் ஒரு சந்தர்ப்பத்தில் கோயில் திருவிழா ஒன்றில் நானும் சாமியாரும் சமையல்காரரை சந்திக்க நேர்ந்தது அவர் மிக வருத்தத்துடன் இருந்தார் என்ன விசேஷம் என்று கேட்டேன் அவர் நான் படித்த ஜோதிடம் அனைத்தும் பொய் எல்லளவும் உண்மை உண்மையில்லை ஏதோ சிலது பழிக்குது அதனால் ஜோதிடத்தை அதிகம் நம்பிவிட்டேன் என்று வேதனையோடு கூறினார் அவரிடம் ஜோதிடர் பொய் சொல்லலாம் ஜோதிடம் பொய் சொல்லாது என்றேன் காலமும் கடவுளும் எப்பொழுதும் உண்மையை நோத்துவார்கள் சாஸ்திரங்கள் பொய்க்காது அதை நாம் சந்தர்ப்பத்துக்கு ஏற்ப நாம் மாற்றி அமைக்காதவரை அவர் தெளிவாக சொல்லுங்கள் என்று கூறி என்னை என் இல்லத்திற்கு என்னை தன் இல்லத்திற்கு கட்டாயம் வருமாறு அழைத்தார் சாமியார் என்னை பார்த்து தாமிரமாக கூப்பிடுகிறார் மறுத்தா நல்லா இருக்காது அவர் மனதை நோகடிக்க வேண்டாம் ரெண்டு பேரும் போகலாம் என்றார் சரி என்று அடுத்த நாள் தாமரமா வீட்டுக்கு சென்றோம் தாம்பரத்தில் இருந்து அரை கிலோமீட்டர் செல்ல வேண்டும் விளக்கு வெளிச்சம் சரியாக இல்லை மண் சாலையில் ஆட்டோ சுரமட்டு தான் சென்றது தெரிந்த நபர் என்பதால் ஆட்டோ டிரைவர் எங்களை நிதானமாக அழைத்து சென்றார் தெருவின் பெயர் கூட இப்போது இல்லை தாம்பரத்தை பெரிதாக நினைத்து கொண்டிருந்த எங்களுக்கு வழிக நிறைய சிரமம் இருந்தது அதுவரை சமையல்கார மாமா திருவள்ளிக்கேணிக்கு அடிக்கடி வருவார் மடத்தில் அமர்ந்து அறத்தை அடித்துக் கொண்டிருப்பார் எங்களை பார்த்தவுடன் ஜோதிடத்தை பற்றி பேச ஆரம்பிப்பார் ஆனால் ஆனால் நாங்கள் அவருடைய இல்லம் செல்வது இதுதான் முதல் தடவை எப்படியோ கண்டுபிடித்து சென்றோம் எங்களை கண்டவுடன் தாமரமாமா வாங்க வாங்க என்று சந்தோஷமாக வரவேற்றார் இருந்த சோகம் முகத்தில் இன்று தெரியவில்லை அங்கு வாடகை மிக குறைவு மாதம் எழுபத்தஞ்சு ரூபாய் கொடுக்கிறேன் திருவள்ளிக்கேணியில் நானூறு ஐநூறு என்று கேட்கிறார்கள் அதனால் இங்கு எனக்கு சௌகரியமாக உள்ளது என்று கூறி உள்ளே அழைத்து சென்று உபசரித்தார் அவரது இல்லத்தில் நிறைய ஜோதிட புத்தகங்கள் பார்க்க முடிந்தது அதில் சில புத்தகங்கள் தாறுமாறாக கிரிக்கப்பட்டிருந்தன தாடிசாமியார் கிரிக்கப்பட்ட அந்த புத்தகங்களை பார்த்த பின் என்னையும் பார்த்து லேசாக சிரித்தார் நான் தாம்பரம் என்ன மாமா சில புத்தங்கள் எல்லாம் கிரிக்கப்பட்டிருக்கிறதே என்றேன் மௌனமாக இருந்தார் நேற்றைய உங்களது சோகத்திற்கு என்ன காரணம் என்று கேட்டேன் நான் பல வருடங்களுக்கு முன்பு என் மகன் ஜாதகத்தையும் தொழிலதிபர் மகன் ஜாதகத்தையும் ஒப்பிட்டு பேசிக் கொண்டிருந்தேன் தற்போது தொழிலதிபர் மகன் வெளிநாடு சென்று தொழில் விஷயமாக பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறான் ஆனால் என் மகன் நான் கஷ்டப்பட்டு படிக்க வைத்தும் கூட என்னிடம் சண்டை கொண்டு வீட்டை விட்டு வெளியே சென்று விட்டான் எங்கு சாப்பிடுறானோ எங்கு தூங்குறானோ என்று கூட தெரியவில்லை எனது ஆசைகள் கனவுகள் நனவாகவில்லை அதே நேரம் தொழிலதிபர் மகன் தன் தந்தையை மதிக்கிறான் அவருக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற என்ற எண்ணத்தில் இருக்கிறான் அவரை கேட்காமல் எதுவும் செய்வதில்லை அனைவரும் இதுபோன்று ஒரு மகன் பிறப்பது அரிது என்று பாராட்டியிருந்தனர் ஆனால் என் மகன் என்னை மதிக்கவும் இல்லை தொழிலபுரமாக போல் புகழ்பெறவும் இல்லை நான் கணித்த ஜாதகம் சரியில்லாமல் போய்விட்டது சமையல் வேலை மட்டும்தான் செய்ய முடியும் போல் இருக்கிறது உங்களை மாதிரி ஜோயம் சொல்ல முடியாது போல் தோன்றுகிறது வெறுப்பில் சில புத்தங்களை கிழித்து விட்டேன் என்றார் நானும் சாமியாரும் அவரை பார்த்து சிரிக்க ஆரம்பித்து விட்டோம் சரி சரி நன்றாக சிரியுங்கள் ஒரே சிரிக்கும் போது நீங்கள் சிரித்தால் தப்பில்லை என்றார் அவர் சாமியார் அன்பாக அவரிடம் நல்லா உட்காருங்க ஐயா சாஸ்திரம் படித்தவன் வாக்கில் இப்படியெல்லாம் சங்கடப்படக்கூடாது தப்பு நம்மகிட்ட இருக்கான்னு பார்க்க வேண்டும் சகாதவரே நீங்கள் சொல்லுங்கள் என்றார் என்னை பார்த்து நான் தாம்பரமாமாவிடம் அவர் தந்த பசும்பாலை பெருகியபடி நீங்கள் கவலைப்படாதீர்கள் நடப்பது அனைத்தும் நன்மைக்கே இருந்தேன் அவர் என்னை போல் மற்றவர்களுக்கு நடந்தால்தான் அந்த கஷ்டம் தெரியும் என்றார் நான் அவரிடம் உங்களுக்கு மட்டுமல்ல பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பாக அங்காரக பகவானை உபசரித்த ஜோதிடருக்கும் இதே போன்று நடந்தது என்றேன் உடனே சற்று நிமிர்ந்து அதை பற்றி சொல்லுங்கள் என்றார் அவர் புத்தகப்பிரியர் என்பதால் கதையை உன்னிப்பாக கேட்டார் பாடலி மிகச்சிறந்த ஜோதிடர் வசித்து வந்தார் வடமொழியில் புலமையும் பல ஜோதிட நூல்கள் படித்து நுட்பறிவும் கொண்டவர் ஜோதிட விஷயங்களை சொல்வதில் நிபுணர் அவரது ஜோதிட புலமை பாராட்டப்பட்டது நாட்டையாண்ட அரசரும் அவரை அழைத்து நிறைய நிலவலன்களை கொடுத்து ஆதரித்தார் செல்வமும் செல்வாக்கும் சேர்ந்ததால் கர்வம் அவரிடம் ஒட்டி அவருக்கு அங்கார பகவான் மீது பிரியம் சிவப்பு உடை உடுத்துவார் செவ்வாய்க்கிழமை தான் எந்த வேலையையும் ஆரம்பிப்பார் எதை செய்தாலும் அங்காரகனை முதலில் பூஜிப்பார் அங்கார பகவான் கவசம் மந்திரம் எந்திரம் என்று தடபுடலாக உபாசனை செய்வார் அவருக்கு செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாய் ஓரையில் ஜாதத்தில் செவ்வாய் உச்சம் பெற்றிருக்க ஒரு மகன் பிறந்தான் நல்ல நிறம் நன்கு உயரமாக வளர்ந்தான் தன் மகனை பார்க்கும்போதெல்லாம் மனம் மகிழ்ந்தார் ஆனால் ஒரு ரகசியம் உண்டு ஜோயிலரின் மகன் பிறந்த அதே நேரம் அதே லக்கணத்தில் அரசனுக்கும் மகன் பிறந்தான் அவனது ஜாதகத்தை பார்த்த இவர் ஆஹா செவ்வாய் உச்சம் பெற்று பலம் பெற்றிருக்க இந்த ஜாதகர் ஜீனித்துள்ளான் அரசனின் மகன் மிகப்பெரிய சக்கரவர்த்தியாக வருவான் என்று முடிவு செய்தார் அரசனின் மகன் போல் தன் மகனும் சக்கரவர்த்தி ஆவான் என்று நம்பினார் தன் மகனை பார்க்கும்போதெல்லாம் அரசனின் மகனுக்கு செவ்வாயானது சக்கரவர்த்தி யோகம் வழங்கியது போல் இவனும் சக்கரவர்த்தியாகி ஆணை மேல் அம்பாரியில் அமர்ந்து செல்வான் என்று கனவு கண்டார் பேரிகை மத்தளம் எக்காலம் சாமரம் வெண்கோட்டல் குடை ஏவல் ஆட்கள் புலைசூழ தன் வாரிசு வரும்பொழுது மற்றவர்கள் தகைத்து போவார்கள் என்று நினைத்து சந்தோஷப்பட்டார் காலங்கள் மாறின அரசனின் மகன் பொறுப்பேற்று பல சிற்றரசர்களை வென்று சக்கரவர்த்தியாக முடி கொண்டான் ஆனால் ஜோதிடரின் மகனோ ஜோதிடருடன் சண்டையிட்டு மனம் வருந்தியபடி பேசிவிட்டு வீட்டை விட்டே வெளியேறிவிட்டான் மகனை பிரிந்த துக்கத்தால் ஒரு நாள் தான் படித்து எழுதிய ஜோதிடர் சுவடுகளை மூட்டையாக கட்டி எடுத்துக்கொண்டு ஒரு ஆட்டங்கரைக்கு சென்றார் அங்கு தீவளத்து ஓலைச்சுவடிகளை தீர்ப்போட போட ஆரம்பித்தார் நான் சொல்லியே நம்பிய ஜோயிடம் என்னை கைவிட்டு விட்டது நான் எழுதிய கிரதங்கள் இனி யாருக்கும் பயன்பட வேண்டாம் என வருத்தத்துடன் தொடர்ந்து எரித்தார் அப்போது சிவப்பு ஆடை கட்டி தாரிமுடியுடன் நெற்றியில் சிவப்பு குங்குமத்தோடு ஜோதிமயமாக வேகமாக பெரியவர் ஒருவர் நடந்து வந்தார் அவர் கையில் கமண்டலமும் தண்டமும் இருந்தன பவள மாலை அறிந்திருந்தார் ஜோதிடரிடம் பண்டிதரே என்ன காரியம் செய்து கொண்டிருக்கிறீர்கள் இது தகாது உங்கள் வாழ்நாளில் சேகரித்த சுவடுகளும் நீங்கள் எழுதிய அபூர்வமான ஜோதிட கிரகங்களும் இப்படி வீணாக நெருப்புக்கு இரையாகலாமா இதை உடனே நிறுத்துங்கள் என்றார் அதற்கு ஜோதிடர் நீங்கள் யார் இதை கேட்க என கோபமாக உணவ எனக்கு உரிமை உண்டு நான் தான் அரசனின் மகனை சக்கரவர்த்தியாக்கிய செவ்வாய் நீ ஆரம்பத்தில் இருந்து உபாசனை செய்து வந்த செவ்வாயும் நானே என்று அங்காரக பகவான் கம்பீரமாக கூறினார் அப்படியானால் என் மகனுக்கு நீ ஏன் அந்த யோகத்தை தரவில்லை என்று கேட்டார் ஜோதிடர் அதற்கு அங்காரக பகவான் அரசனின் ஜாதத்தில் மகனை சக்கரவர்த்தியாக பார்க்கும் யோகம் இருந்தது உன் ஜாதகத்தில் மகனை சக்கரவர்த்தியாக பார்க்கும் யோகம் இல்லை உன்னுடைய மகன் தற்போது கடல் கடந்து ஒரு தீவில் யானையால் மாலையிடப்பட்டு ராஜாவாக திகழ்கிறான் நீ கனவு கண்ட அத்தனையும் நிறைவேறியுள்ளது அரசனின் தந்தை அனுபவிக்கும் யோகங்களை பெறும் பாக்கியம் உனக்கு இல்லாததால் நீ உன் மகனை பிரிந்துள்ளார் என்று கூறி ஆசி வாங்கினார் இந்த கதையை கூறிவிட்டு உங்கள் ஜாதகத்தில் ஐந்தாம் இடமும் ஐந்தாம் பாவாதிபதியும் பலவீனமாக உள்ளதை கவனித்தீர்களா வாக்குஸ்தானம் கேட்டால் விரோதம் உண்டாகும் புத்திரஸ்தானம் வலுவில்லாமல் இருப்பதால் உங்களுக்கு பிறந்த புத்திரனும் உங்களை விட்டு விலகி சென்று விட்டான் ஏற்கனவே கூறிய ஜோதிட கதையை போல் உங்கள் ஜாதத்தில் இருப்பதால் உங்கள் பையன் அனுபவிக்கும் அத்தனை சௌக்கியத்தையும் நீங்கள் அனுபவிக்க முடியாது என்று அதனை கேட்டதும் தாமரமாமா நெகிழ்ந்தார் என் மகன் கண்காண இடத்தில் இருந்தாலும் சௌக்கியமாக இருந்தால் போதும் என்றார் இது நடந்து சில ஆண்டுகளுக்கு பின் அவரின் மகன் சிங்கப்பூரில் ஒரு நல்ல நிலையில் ஒருவரது வியாபாரத்தை நிர்வகித்து வருகிறார் என்று கேள்விப்பட்டேன் ஆனால் கடைசி வரை தந்தையிடம் எந்தவிதமான நெருக்கமும் அவன் வைத்துக்கொள்ளவில்லை